வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம கௌதம் உயிருக்கு போராடினு இருக்காருங்க. கௌதமால இனிமே பேச முடியாது, எழ முடியாது, சுயநிலவே இல்லாம ஒரு பக்கம் இருக்காரு. ஆனா இந்த மாதிரி ஒரு தருணத்துல இப்படியே தொடர்ந்துச்சுன்னா கௌதம் அவரோட சுயநினைவை இழந்துட்டு கோமா ஸ்டேஜுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால ரொம்பவே தவிச்சு போயின்னு இருக்காங்க வீட்டுல. என்னடா இது இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்துல இருக்காங்க. மறுபக்கம் அஞ்சலி இருந்து திருப்பி அவ கேடி வேலையை ஆரம்பிக்க ஆரம்பிச்சிட்டா. கார்த்திகிட்ட அப்படி பேசி இப்படி பேசி ஒரு பக்கம் நைஸ் பண்ணி அப்படியே சும்மா கௌதம வெறுக்க வச்சு அவன் வாயிலே அவன் வாயிலே அண்ணனா அப்படின்னு சொல்ல வைக்கலாம்னு சொல்லிட்டு நினைச்சாங்க. ஆனா பலான்னு ஒண்ணு போட்டு இதுக்கு மேல தேவையில்லாம என் அண்ணன் விசில் தலையிட்டா மவளை ஒண்ணு அவ்வளவுதான் பொழந்து கட்டுருவேன், என்ன இருந்தாலும் அவன் என் அண்ணன் என் அண்ணன் தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்ல ஆரம்பிச்சாரு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கா. மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் போய் இதை கேட்டதும் செம்ம டென்ஷன் ஆடுறாங்க. அப்படியே சும்மா பிபி ஒரு பக்கம் அவங்க ஏறுது, மயக்க போட்டு கீழே வந்துடுறாங்க. அவங்கள ஒரு பக்கம் அட்மிட் பண்றாங்க. என்னடா நடக்குதுங்க, என்னதான் நடக்குது, எல்லாரும் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணா எல்லாரையும் பாத்துறது யாரு அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி டாக்டர் இருந்து ஒரு பக்கம் நல்ல முடிவா சொல்லுவான்னு சொல்லிட்டு எல்லாரும் காத்துன்னு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம இலக்கியா போயிட்டு எல்லாமே நல்லபடியா பேசினா எல்லாமே நார்மல் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது போல நடந்துப்பாங்களா சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. பாப்போம், எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மேல பாரத்தை விட்டு ஒரு பக்கம் நடந்தாகணும். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் இலக்கியா போய் பேசுறாங்க. கௌதம் உங்களுக்கு எதுவும் ஆகாது கௌதம், நீங்க தான் கௌதம் இந்த வீட்டோட ஆணி வேறு, இந்த வீட்டுல இருக்கிற எல்லாரும் உங்களுக்காக தவிச்சு போயிட்டு இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டைலாக் விடுறாங்க. இதை கேட்டதும் ஒரு பக்கம் இப்படி நடந்து முடிஞ்சிச்சு. சரி இதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒரு பக்கம் சால்வ் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு மூச்சு வாங்குற நிலைமைக்கு யாராலையும் இப்போதைக்கு வர முடியாது. ஏன்னா நம்ம கௌதம் அப்படிப்பட்ட ஒரு கண்டிஷன்ல இருக்காரு. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குதுன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல அந்த பக்கம் நம்ம எஸ்எஸ்கே ஒரு பக்கம் கௌதம நலம் விசாரிக்க வராரு. கரெக்டா இந்த இடத்துல தீயினால் சுற்று இருக்கு. எல்லாரும் அந்த இடத்துல வந்து ஓ அப்படியாச்சா, ஓ இப்படியாச்சா, ஓ நடந்து முடிஞ்சிச்சா, நல்லபடியா நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் எஸ்எஸ்கே வந்து செம்ம தெனாட்லாம் திமிரா பேசினு இருக்காருங்க. ஏன்னா இவங்க எல்லாரும் வேதனையில இருக்காங்க, அந்த வேதனையில வந்து நம்ம குளிர் காயணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எஸ்எஸ்கே வேணுமென்னே வந்திருக்காங்க. அந்த மாதிரி ஆளெல்லாம் எதில் அடிக்கணும் நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். எஸ்எஸ்கே அப்படியே புடிச்சு கும்மு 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 கும்முன்னு நாலு குத்து குத்தணும், அப்பதான் எஸ்எஸ்கேவுக்கு எல்லாமே அடங்கும். சரி இப்படியெல்லாம் எஸ்எஸ்கே ஒரு பக்கம் பண்ண இருக்க யாராயவன் அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு ஒரு பக்கம் தோணும். சரி அதெல்லாம் ஒரு பக்கம் விட்டுட்டு போனாலும் மறுபக்கம் அதே சமயத்துல கரெக்டா நம்ம தட்சாயினி இருக்காங்களா அவங்க வந்து வராங்க. இலக்கிய கிட்ட வந்து என்ன இலக்கியா ஏதோ அந்த சவால் விட்டா உன் புருஷனை ஒன்னும் புண்ண முடியாது புடுங்க முடியாதுன்னு சொல்லிட்டு அஞ்சலை வச்சு எவ்வளவு பெரிய காரியத்தை அசால்ட்டா முடிச்சோம் பாத்தியா, இது தாண்டி தட்சாயினி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொன்னிருக்காங்க. தாட்சாயினிக்கு எந்த ஒரு விஷயமும் தெரியாது, எந்த ஒரு அவர்கோட்டையும் தெரியாது, இங்க வந்த பின்னாடி தான் தெரியும். அதை வச்சு நாம தான் பண்ண வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வாங்கலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாம் பேசினு இருக்காங்க. தாட்சாயினிக்கு இதுக்கெல்லாம் வெக்கமே இல்லை, அசிங்கமே இல்லாம ஒரு பக்கம் சந்தோஷமும் பட்டுன்னு இருக்காங்க. என்னங்க பண்றது, எல்லாமே காலப்போக்கில் மாறின்னு போகல, அது போலதான் இதுவும் மாறின்னு போட்டோம்னு சொல்லிட்டு நாமளும் ஒரு பக்கம் அவங்க பின்னாடி ஓட வேண்டியதான். சரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பிரச்சனை நடந்து முடிஞ்சிச்சு. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்து முடிஞ்சாலும் அதே சமயத்துல மறுபக்கம் கௌதம் இருக்காருல, அவர் லைட்டா கண்ணை திறந்து திறந்து பாக்குறாரு, கண்ணை திறந்துருவாரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ரொம்பவே ஆவலோட காத்துன்னு இருக்காங்க. கௌதமோட வரவேற்புக்காக தாங்க ரொம்பவே ஆவலோட காத்துன்னு இருக்காங்க. பாப்போம் நம்ம கௌதம் திரும்ப வருவாரா வரமாட்டாரா, கோமா ஸ்டேஜ் போறா பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சி. நன்றி, வணக்கம்.